இனியாவுக்கு கல்யாணம் முடிஞ்சு எல்லாருமே வந்து சந்தோஷமாக நடந்திருக்கிற டைமில் தான் எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா தன்னோட அன்பை வந்து பொழிஞ்சு இனியாவை பார்த்திங்கன்னா வழி அனுப்பி வைக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து விடை பெற்று பார்த்திங்கன்னா இனியா பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு போக, அங்கே பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்துட்டு இதுவும் உன் வீடு மாதிரி தான்மா, நீ எதுவும் கவலைப்படாத, இனிமேல் எனக்கு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஆறுதல் சொல்ல, இதை பார்த்த உடனே பாக்கியாவுமே பார்த்திங்கன்னா சுதாகர் சார் ரொம்ப நல்லவர் போல் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் காலைல வழக்கம் போல் பாக்கியா பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் போய் வேலை செய்ய ஆரம்பிக்கிற போது தான் பார்த்திங்கன்னா சுதாகர் அவங்க ஆளுங்களோடு சேர்ந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. சுதாகரை பார்த்தோன்னே பாக்கியா பார்த்துட்டிங்கன்னா வாங்க சம்மந்தி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களும் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கீங்க சம்மந்திம்மா, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா இருக்கேன் சம்மந்தி, எங்கே இந்த பக்கம் ரொம்ப தூரம் வந்திருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, அது நான் கேட்கணும் சம்மந்தி, நீங்கள் என்ன என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கீங்க, இது என்னோடய ரெஸ்டாரண்ட் மறந்து போச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ அதை சொல்கிறீங்களா, நீங்கள் பேரை மாற்ற போகிறீங்களா, சரி தாராளமாக மாற்றிக்கோங்க, ஆனால் கஸ்டமர் எல்லாம் இருக்காங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் போர்டை மட்டும் கழட்டி மாற்றிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே சுதாகருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னது போர்டை மாற்றணுமா, ரெஸ்டாரண்ட்டவே மாற்றணும் சம்மந்தி, இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் இனியா கிஃப்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க மறந்துடுச்சா அப்படின்னு சொல்ல, நான் எங்கே கிஃப்ட் பண்ணேன், பேர் மட்டும் தானே மாற்றுறதுக்கு நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், என்ன ரெஸ்டாரண்ட்டை கிஃப்ட் பண்ணன்ற மாதிரி ஏதோ ஏதோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் தான் மாற்றி பேசுகிறீங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் நீட்டை இதை பார்த்த உடனே பாக்கியா பார்த்திங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. என்ன சம்மந்தி இதில் போட்டுருக்கு, இதில் சொந்தமாக வந்து எல்லாமே வந்து மாற்றி எழுதியிருக்கீங்களே, நான் வந்து கையெழுத்து போடுற போது பார்த்திங்கன்னா நேமை மட்டும்தான் மாற்றுற மாதிரி எழுதியிருந்தீங்க, இப்போ என்னடா புதுசாக எல்லாமே வந்து மாறி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் வாக்குமூலம் பண்ணுறதுக்கு இன்னுமே இல்லை சம்மந்தி, நீங்கள் தயவு செஞ்சு இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே போங்க, இனிமேல் வந்து இது வந்து சுதாகரன் கம்பெனியோட கீழே தான் வந்து இயங்கும், இது இனிமேல் என்னோடய ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பாக்கியாவை பார்த்திங்கன்னா வெளியே துரத்திடுறாங்க. பாக்கியாவுமே பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நில குழஞ்சி பார்த்திங்கன்னா வெளியே வந்து நின்று அழுதுட்டு இருக்காங்க. தான் ஏமாந்ததை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. நம்ம எதுவும் பேசவும் முடியாது, ஏன்னா அவங்க நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து மன உளைச்சலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே கவலைப்பட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.